வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரஜி. இன்றைய நாளிலே நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பூநகரி பிரதேசத்தில் இருக்கிறோம். பூர பூநகரி பிரதேசத்தை பொறுத்தளவிலே தலைமை வேட்பாளர் மற்றும் எங்களுடைய வேட்பாளரோடு இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறோம். நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவருடன் களமிறங்கி இருக்கிறோம் என்று இந்த பூநகரி பிரதேசத்தை பார்த்து போனால் மிகவும் ஊசிக்கு ஊசிக்கு அல்லது டாக்டருக்கு பாரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் வரவேற்பதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக அமைய இருக்கிறது. எங்களுடைய மக்கள் ஒரு சரியான மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றதை நாங்கள் இந்த இந்த இடத்திலே நாங்கள் இந்த பரப்புரையின் பேரிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் ஓரணியில் திரண்டு இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய கையை பலப்படுத்த வேண்டும். உங்களுடைய ஊரில் இருக்கிற சகல அபிவிருத்திகளையும் நிலைநிறுத்தி ஒரு ஊழல் ஊழலற்ற கிராமமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக வாருங்கள், இந்த காணொலிக்குள் போகலாம்.
நாங்கள் இன்று பள்ளிக்கூடம் செட்டியாகரவழி வேட்பாளர்
சொல்லுடா.
அதிகலை சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்க சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆழ்வதை உறக்க சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவினில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
அந்த இடங்கள்லையும் ஊக்குவிச்சு அவற்றை பலத்தை அசிங்கப்படுத்துறதே இல்லை, அந்த இடத்தை அசிங்கப்படுறதுக்காக இந்த சும்மா எங்களோட பஸ் ஸ்டாண்டுகள் மற்ற பள்ளிக்கூடங்கள் அது இது கூட்டத்தில் வந்து ஒதுக்கி அந்த இடத்தை அசிங்க அவற்றை பலத்தை அசிங்கப்படுத்துறதுக்காண்டி இல்லை.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
ஆனால் அந்த இடத்தை அசிங்கப்படுற, அதாவது ஒரு நாட்டு வந்து ஒரு சுத்தமான நாடாக இருக்கணுன்றதான் எங்களோட நோக்கம். அந்த வந்து சுத்தமான நாடாக இருக்கணும், ஊழலற்ற நாடாக மாறணும்.
ராமநாதனின் மகனை பார்த்து கேலி செய்தாயா சந்திரசேகரா?
எல்லா அமைப்புகளும் ஊழலற்ற அரசாங்கம், ஊழல் உள்ள அரசாங்கம் இல்லாமல் நல்லாட்சி அரசாங்கமாக இந்த கட்சிக்கு வரும்போது ஊழல் இல்லாத கட்சியாக மாறணும் என்பது அவருடைய நோக்கம்.
அர்ச்சுனா எங்களின் நெருப்புடா, அவன் அம்புக்கு நீ ஒரு தூசடா. நீ எல்லாம் ஒரு தமிழன் என்றே யாழ் மக்கள் உன்னை நம்பினார்கள்.
வேட்பாளரும் எல்லாரும் எங்க கட்சியில் இருக்கிற வேட்பாளரும் கேட்கலாம்.
இனவாதம் பேசும் இருமாப்புக்காரன் என்று நீ உன்னை காட்டினாய்.
வந்து எங்களை பார்த்து
இனி எல்லாம் உனக்கு ஈழத்தில் இடமே இல்லை. அர்ச்சுன படைகள் வந்து பாடையில் ஏற்றும் உன்னை. அர்ச்சுனா வீசிய அம்புகள் பாய்ந்து எதிரிகள் ஊழல்கள் வெடித்தது, எதிரிகள் ஊழல்கள் வெடித்தது.
நாங்கள் கடைசி நேரம் ஆட்கள்லாம் உள்ள வேணும்.
அதிகல சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா.
அன்பாக கேட்டுக்கொள்றோம். நாங்கள் இது வந்து பிச்சை தான் கேட்கிறோம்.
இலங்கை தீவினில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா.
வாக்கு
இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
குரங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. மேதகுவின் தம்பியாய் வந்தவன் எங்கள் அர்ச்சுனா, மக்கள் சேவகன். ஈழ தமிழன் வாழ அவன் வழியில் படை கொண்டு வெல்வோம். மாஃபியா கூட்டத்தை அழிப்பேன் என்று உரக்கச் சொன்னவன் எங்கள் அர்ச்சுனா. அர்ச்சுனா கைகளில் விழுந்திடும் காலத்தை வழிவகை செய்வோம். திருமலை எங்கள் தலைநகர் என்றே கூறு தமிழா, அர்ச்சுனன் படை வரும் காலத்தில் சரித்திரம் படைப்போம். அர்ச்சுனா பேசிய வார்த்தைகளில் தாயகம் தாழ்வின்றி மீண்டிடுமே, தாயகம் தாழ்வின்றி மீண்டிடுமே.
அதிகல சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவினில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
ஆயிரம் வீரர்கள் தியாகத்தில் அரசியல் செய்து பெட்டிகள் சேர்த்தவர் அர்ச்சுனா என்றொரு வல்லவன் பின்னால் நிற்பது வேடிக்கை தானடா. வெள்ளை வேட்டிகள் கெஞ்சிய மேடையில் சண்டியனானவன் எங்கள் அர்ச்சுனா. மக்களின் அரசியல் வெல்வதை பொறுத்திருந்து நீயும் பாரடா. வடக்கும் கிழக்கும் தெற்கும் மேற்கும் இவன் கையில் அச்சம் இல்லா வேகம் உச்சம் தொடும் வீரம். பல முறை விழுந்தவன் ஒரு முறை எழுவான். மக்கள் துயர் துடைத்தவன் கோபுரம் போல் எழுவான். மக்கள் துயர் துடைத்தவன் கோபுரம் போல் எழுவான்.
சூரியன போல திருவட கண்ண திருவட்ட தமிழா திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆழ்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவினில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
நீண்ட பகையில என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும். இதுவரைக்கும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு தெரியாத எவன் சண்டை இருக்கிறான்னு தெரியாது.
அர்ச்சுனா வீரம் பகைவனை வெல்லும், எங்கள் தாய் நிலம் வாழ வழியினை சொல்லும்.
நீங்க வந்து பக்கத்துல
இனவாதம் இல்லாத தலைவனவன் என்று சொல்வோம்.
இருக்கிற அதுல காசு
ஈழத் தமிழன் வாழ அவன் வழியில் படைவென்று வெல்வோம்.
நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் வெளியாகத்தால் தான் வந்து இங்க சண்டை
அர்ச்சுனா ஏவிய அம்புகளால் சிங்களத்தின் தலைகள் உருண்டது.
உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
அது வாய் திறக்க முடியாமல் தாகம் தீர்க்க அலைகளை தேடி அலைந்தது. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
அதிகல சூரியன போல திருவட கண்ண திருவட்ட தமிழா திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆழ்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவினில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
நான் சொல்றேன் என்னன்னா, இந்த சரியான வெள்ளத்தோட எங்களோட வட்டாரம் போவாது. முதலே அதை சிந்திச்சு முதலே முடிவெடுத்து வேணுங்க. நான்
நட நட தமிழா நட நட,
பெரியாக்கள் ஒன்றும் இல்லை. பெரியாக்கள் தாங்கள் தாங்கள் தாங்கள்
எல்லா உண்மை அதுதான் உண்மை.
விடை தரும் வரையும் நட நட.
தாங்கள் அடிப்படையில் மக்களுக்கு தான்
எல்லாமே இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் நினைங்க. இதுவே கவனத்தால் வாங்குறதான் அவங்க
முட்டும் தடையதை எட்டி நீ உதை பட்டொளி வீசிடுமும் தேசம், சிட்டுகளும் வரை கொட்டியடி பற வெற்றி வரும் வரை இடுகோசம்.
நடநட அணியாய் எழு எழு துணிவாய் விடியலை காலம் இது.
தளபதி தமிழா விள விள எழுவாய், தமிழனின் பூமி இது. ஒன்றுபாடு தமிழா, ஒன்றுபாடு தமிழா.
ஒன்றுபடு தமிழா உரத்த குரல் எடுத்து பொலிகண்டி வரை நடை பயணமடா.
பொத்துவில் தொடங்கி வரும் வழி தடை தரும் நொடியினில் அது இங்கு சிதறுமடா.
கொண்ட எங்களின் கொள்கையுடன் எழுந்த அணி இங்கு அடங்காது. உந்த நாடவ முடியும் வரை இது முடங்காது. ஒன்றுபடு தமிழா உரத்த குரல் எடுத்து பொலிகண்டி வரை நடை பயணமடா.
சொத்து சுகங்களும் இழந்த செத்து செத்து தினம் அடிந்த அந்த கணங்கள் போதுமே. பெத்தவளே கையில் கொடுக்க பித்து போல பிள்ளை தவிக்க அந்த நினைவு கோருமே.
அநீதி ஆடும் உலகினிலே நீதி வேண்டி நடை போடும் இந்த பயணம் இது.
ஐநா வரை இந்த குரல் சத்தமாக கேட்கட்டும்.
அடங்கி போன உண்மையெல்லாம் உருவெடுத்து ஆளட்டும்.
நட நட தமிழா நட நட விடை தரும் வரையும் நட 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 தமிழா நட நட விடுதலை பெறும் வரை நட நட. சிந்தையிலே இளம் சுமந்த செந்தமிழன் வாழ்வு கழிந்த சிறைவாசம் போதுமே. சொந்த நிலம் தன்னை பறிக்க வெந்தனலில் விந்து துடிக்க உந்தன் கனவு சாகுமே.
வீர விதைத்த பூமியிலே ஈழ புதைத்து ஒளியட்டும் அடிவேரோடு.
காத்திருந்த காலம் எல்லாம் காணலாகி போகட்டும்.
உரிமைக்காக எங்கள் இனம் ஒன்றாய் அணி சேரட்டும்.
நட நட தமிழா நட நட விடை தரும் வரையும் நட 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 தமிழா நட நட விடுதலை பெறும் வரை நட நட.
ஒன்றுபடு தமிழா உரத்த குரல் எடுத்து பொலி கட்டி வரை நடை பயணமடா.
பொத்துவில் தொடங்கி வரும் வழி தடை தரும் நொடியினில் அது இங்கு சிதறுமடா.
கொண்ட எங்களின் கொள்கையுடன் எழுந்த அணி இங்கு அடங்காது. உந்த நாடவ முடியும் வரை இது முடங்காது.
நட நட தமிழா நட நட, விடை தரும் வரையும் நட நட. நட நட தமிழா நட நட, விடுதலை பெறும் வரை நட நட. நட நட தமிழா நட நட, விடை தரும் வரையும் நட நட. நட நட தமிழா நட நட, விடுதலை பெறும் வரை நட நட.
விடுதலை பெறும் வரை நட நட, விடுதலை பெறும் வரை நட நட.
வீரம் செறிந்த ஈழம் தனிலே தீப்பொறியாக கிளந்தவனே, எங்கள் தானை தலைவன் வழியினிலே வந்து சரித்திரம் படைத்திடும் நாயகனே. வீரம் செறிந்த ஈழம் தனிலே தீப்பொறியாக கிளந்தவனே, எங்கள் தானை தலைவன் வழியினிலே வந்து சரித்திரம் படைத்திடும் நாயகனே.
சாவச்சேரி மண் தந்த வீரா, ஈழ தேசமதை காத்திட வந்த சூரா சூரா, மாவியாவை தோற்கடித்த வீரா, மக்கள் மனங்களிலே வாழும் எங்கள் அர்ச்சுனா அர்ச்சுனா.
அர்ஜுனா எங்கள் அர்ஜுனா, தமிழ் மறவர் மானம் காத்திடும் அர்ஜுனா. அர்ஜுனா எங்கள் அர்ஜுனா, தமிழ் தேசியம் காத்திட நிமிர்ந்திட்ட அர்ஜுனா. வீரம் செறிந்த ஈழம் தனிலே தீப்பொறியாக கிளந்தவனே, எங்கள் தானை தலைவன் வழியினிலே வந்து சரித்திரம் படைத்திடும் நாயகனே.
நாங்கள் வெல்லமோ வெல்லமோ மக்களுக்கு உதவி பண்றது நாங்கள் நிற்கலாம். நாங்கள் செய்து தருவோம். கட்டாயம் உங்களோட யூடியூப்ல வந்து ஊழல் இல்லாத அரசாங்கமாக மாற்றுவோம். உங்களுக்கு நல்லதை செய்வோம். நீங்க ரெண்டு பேரை தான் இந்த எல்லாருக்கும்
பெரிய விழான் மண்ணிலே வந்து உதித்தே மருத்துவனாகி நின்றவனே, மக்களின் குறைகளை கேட்டு அறிந்து அரசியல் களத்தினில் குதித்தவனே, எரிமலையாக நிமிர்ந்து எழுந்தி எதிரிகளை நீ அழிப்பவனே, மருத்துவ மாவிய கூட்டங்களை இங்கு தனியொருவனாக எதிர்த்தவனே, மக்கள் கூட்டம் பெருந்திரளாக கிளர்ந்து எழுந்தி வந்தனரே, வெள்ளை வேட்டி அரசியல் எல்லாம் பொடி பொடியாக நொறுங்கியதே, வலம்புரி சம்பவம் தரமானது. வீரம் செறிந்த ஈழம் தன்னிலே தீப்பொறியாக கிடந்தவனே, எங்கள் தானை தலைவன் வழியினிலே வந்து சரித்திரம் படைத்திடும் நாயகனே, சரித்திரம் படைத்திடும் நாயகனே. அர்ஜுனா எங்கள் அர்ஜுனா, தமிழ் மறவர் மானம் காத்திடும் அர்ஜுனா. அர்ஜுனா எங்கள் அர்ஜுனா, தமிழ் தேசியம் காத்திட நிமிர்ந்திட்ட அர்ஜுனா.
ஆதரவை கொடுங்க மக்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தால் எங்களை கட்சி வெல்லும். வென்றால் நாங்கள் எங்களை ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கமாக
தற்போது பூநகரி பிரதேசத்தில் வந்து கடும் வெயிலுக்கு மத்தியில் எங்களை வேட்பாளர்கள் வந்து பரப்புரை
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. அர்ச்சுனா வீரம் பகைவனை வெல்லும், எங்கள் தாய் நிலம் வாழ வழியினை சொல்லும். இனவாதம் இல்லாத தலைவனவன் என்று சொல்வோம், ஈழத் தமிழன் வாழ அவன் வழியில் படைவென்று வெல்வோம். அர்ச்சுனா ஏவிய அம்புகளால் சிங்களத்தின் தலைகள் உருண்டது, அது வாய் திறக்க முடியாமல் தாகம் தீர்க்க அலைகளை தேடி அலைந்தது.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா.